லாஸ்ட் டுவெல் இயர்ஸாக கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகளாக தென்னிந்தியாவில் வரக்கூடிய சிறப்பான படங்கள் எல்லாத்தையுமே ஹானர் பண்ணக்கூடியவங்க தான் சைமா அவார்ட்ஸ். நம்ம எத்தனையோ ஃபங்க்ஷன்ஸ்லாம் பார்த்துருப்போம் சைமாவில். அதில் இந்த வாட்டி ஜெயிலர் மிக அதிகமான எண்ணிக்கையில் வந்து பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட லெவன் நாமினேஷன்ஸ் ஜெயிலர் படத்துக்கு கிடச்சிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. என்னென்ன கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா பத்து பதினோரு category. Best film, best director, best actor, best comedian, best actor in a supporting role, best music director, best lyric writer, best playback singer male, best actor in a negative role, best debutant director, அதுமாதிரி பெஸ்ட்டு சினிமாட்டோகிராஃபி. இப்படி லெவன் கேட்டகரிஸில் வந்து ஜெயிலர் வந்து நாமினேட் ஆகிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதுக்கு என்ன காரணம்னா எல்லாமே ஜெயிலர் திரைப்படத்தில் மிக சிறப்பாக அமைந்தது தான் காரணம். அதனால தான் படமும் அவ்வளோ பெரிய ஒரு கலெக்ஷன் பாக்ஸ் ஆஃபீஸில் பண்ணுச்சு. ஆடியன்ஸ் மத்தியிலையும் அப்படிப்பட்ட ஒரு வரவேற்பும் ஜெயிலர் திரைப்படத்துக்கு வந்து கிடைத்தது. இந்த லெவன் நாமினேஷன்ஸில் எத்தனை விருதுகள் கிடைக்க போகிறது, கன்ஃபார்ம் ஆக போகுது ஜெயிலர் படத்துக்கு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த ஃபங்க்ஷன் எப்போ நடக்குது அப்படின்னா September fourteenth and September fifteenth, இந்த இரண்டு நாட்கள் துபாயில் மிக பிரம்மாண்டமாக நடக்கிறது. அதில் இப்போ ஒவ்வொரு மொழியிலையும் ஒவ்வொரு படம் வந்து லீடிங்கில் இருக்கும், மிக அதிகமாக நாமினேஷன்ஸ் பெற்று. அதில் தெலுங்கில் வந்து பார்த்திங்கன்னா தசரா அப்படின்னு ஒரு படம், நானி அவர்களுடைய நடிப்பில் வந்த படம் தசரா, அது அதிக நாமினேஷன் வந்து போயிருக்கு தெலுங்கில். அதுமாதிரி கன்னடத்தில் காட்டேரா அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படம், மலையாளத்தில் டூ தௌசண்ட் எயிட்டீன் அப்படிங்கிற படம். இதில் இந்த வரிசையில் தமிழில் மிக அதிகமாக நாமினேஷன் ஆகிருக்கிற படம்னா அது ஜெயிலர். மொத்தத்தில் ஜெயிலர் வந்து உண்மையாகவே அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வந்த படங்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை பண்ண படமாக ஜெயிலர் திரைப்படம் வந்து திகழ்கிறது. நிச்சயமாக அந்த SIIMA two thousand twenty four அவார்ட்ஸில் ஒரு தரமான சம்பவத்தை ஜெயிலர் வந்து நாமினேஷன்ஸ்லேயே நிகழ்த்தியிருக்கு அப்படின்னா அவார்ட்ஸ்லேயும் நிச்சயமாக குவிக்கும் அப்படிங்கிறத சந்தேகமே இல்லை. இதில் வந்து ஜெயிலர் டூ நிச்சயமாக வந்து இருக்குது அப்படிங்கிறதும் நமக்கு கன்ஃபார்ம் ஆகிருக்கு, கன்ஃபார்மான நியூஸாக தான் இருக்குது. அதற்கான வேலைகள், ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் மிக விரைவில் வந்து துவங்க போகுது. ஏன்னா இப்போ தான் கூலி திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பில் சூப்பர் ஸ்டார் கலந்துக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது முடிக்கிறதுக்குள்ளேயே இதற்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா நெல்சன் அவர்கள் நிச்சயமாக அதுக்கும் தயாராகிட்டு தான் வர்றாரு ஜெயிலர் டூக்கும். அதனால் இனிமேல் சூப்பர் ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் ரசிகர்களுக்கு அடுத்தடுத்து விருந்தாக கொடுத்து நம்மளை அப்படியே பரவசத்தில் ஆழ்த்த போகிறது தான் சூப்பர் ஸ்டாருடைய வேலை, அவ்வளோதான். இப்போது நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? இந்த சைமா அவார்ட்ஸில் கிட்டத்தட்ட லெவன் கேட்டகரிஸில் ஜெயிலர் நாமினேஷன் ஆயிருக்கு. இது பற்றி உங்களுடைய மகிழ்ச்சியை வந்து நீங்கள் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் வெளிப்படுத்துங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமானவருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய தொடர் அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.